திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காலகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 207வது திருப்பதிகம் திருஅம்பர்மாகாளம், திருமுறை 2 103வது பதிகம். கோவில் திருமாகாளம்னு இப்போ அழைக்கக்கூடிய இந்த பதி ரொம்ப அற்புதமான பதி. சோமாசி மாறநாயனார் அவதரித்த திருப்பதி, சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற பதி. காளி தன்னுடைய பாவங்களை தீர்வதற்காக வழிபட்ட திருத்தலம், அதான் மாகாளம் என்கிற ஒரு அற்புதமான பதி. அங்கிருந்து அம்பர் பெருந்திருக்கோவில் அப்படிங்கிற கோவில் ஒரு கிலோமீட்டரில் இருக்கு. ஆக இரண்டு கோவில்கள், அம்பர் மாகாளம், அம்பர் பெருந்திருக்கோவில் என்று அற்புதமான ஒரு பதி. திருச்சிற்றம்பலம். புல்கு பொன்னிறம் புரிசடை நெடுமுடி போல் இள மதிசூடி, நல்ல திருச்சடை பொன் போன்று சொலிக்கக்கூடிய திருச்சடையிலே, நீண்ட நீள் சடையிலே பிளந்த இளமதி அந்த வளர்பிறையை சூடி, பில்கு தேனுடை நறுமலர் கொன்றையும், அப்படியே தேன் பில்கி அடிக்குது, அப்படியே அவ்வளவு நிறைய தேன் நிறைந்த கொன்றையும் பிணையல் செய்தவர், அப்படியே பிணைத்து தன் திருச்சடையில் வைத்த பெருமான் மேய எழுந்தருளிய மல்கு தன்துறை அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம், நல்ல நீர் ஓடிக்கிட்டு வரக்கூடிய வடகரையில், அரிசிலின்ற ஆற்றினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய குளிர்ந்த துறையிலே அமர்ந்த இத்திருக்கோவில் தான் மாகாளம். அல்லும் நண்பகலும் தொழும் அடியார்க்கு அருவினை அடையாவே. இரவும் பகலுமாக இறைவனை வழிபடுவதற்கு ஒரு நாளும் கொடிய தீவினைகள் வராது என்கிற அற்புதத்தை சொல்றாரு. அரவம் ஆட்டுவார், பாம்பை ஆடும் பாம்பை தன்னிடத்திலே வைத்தாட்டி, அம் துகில் புலி அதல், அவருடைய துணி புலியினுடைய தோல், அம் கையில் அனல் ஏந்தி அழகிய கைகளிலே நல்ல நெருப்பேந்தி இரவும் ஆடுவார், நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதர். இவை இவர் சரிதைகள், சரித்திரம் சிவபெருமானுடைய நிகழ்வுகள், அந்த சரிதைகளையெல்லாம் இசைவன பல பூதம், அப்படியே பெருமையை, அவருடைய பெருமையை பாடக்கூடிய பல பூதங்களும், மரவம் தோய் பொழில், அந்த வெண்கடம்ப மரங்களெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சோலை, அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம், அங்கே மாகாளத்திலே பரவியும் பணிந்து ஏத்த வல்லார் அவர் பயன் தலைப்படுவாரே. தலைப்படுவார்னா அடைவார். என்ன பயன்? பிறவியினுடைய பெரும் பயனான முக்தி பயனை அடைவார். இந்த பதிகத்தில் நல்லா கவனமாக பார்த்தோம்னா இந்த ஒரு பாட்டு தான் இப்போ 11வது பாட்டில் திருக்கடைப்பு வரும், திருக்கடைக்காப்பு வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டிலுமே சுவாமி திருக்கடைக்காப்பு பண்ணியிருக்கார். இந்த அற்புதமான பதிகம். குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும், குணங்கள் கூறினா பெருமானுடைய அந்த குணங்கள் அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லியும், குற்றங்கள் பரவினா தன் குற்றங்களை கண்டு, அதாவது தன் குற்றத்தை நினைந்து பெருமானுடைய பெருமையை சொல்லியும், குறைகடல் அடி சேர நல்லா ஒலிக்கக்கூடிய குறைனா ஒலி ஓசை, பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். இந்த பாதச் சிலம்பொலின்னா சேரமான் பெருமான் நாயனார் வந்துட்டார். ஏன்னா இன்னைக்கு சேரமான் நாயனாரும் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பெருமானுடைய திருவடி அடைஞ்ச நாள் அல்லவா. சேரமான் பெருமானுக்கு தினமும் சுவாமி வந்து பாதச்சிலம்பொலி காட்டுவார். இப்படி ஒரு அற்புதமானது அந்த வரலாறு. எப்படி அவங்க ஒரு சின்ன விஷயம்னா திருவையாறில் போய் பெருமானை அப்படியே வழிபாடு பண்ணுறாங்க. அந்த கண்கள் இரு நீரும் கரைந்து தன் தரையில் வந்து விழும்படியாக. இப்படியெல்லாம் ஒரு நண்பர்களை பார்க்க முடியுமா? அந்த புண்ணியவான்ங்க ரெண்டு பேர் இன்றைக்கு தான் முக்தி அடைஞ்ச நாள். அதான் குறைகடல் அடி சேர கணங்கள் பாடவும், சிவகணங்களாம் பாட கண்டவர் பரவும், பெருமானை தரிசிக்கிறதுக்காக வந்து அலாலையாக வந்து மக்கள் பரவி ஏற்றக்கூடிய பெருமான். கருத்தறிந்து அவர் மேய மனங்கொள் பூம்பொழில், கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. வாயானை மனத்தானை மனத்தில் உள்ள கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. அது மாதிரி கருத்து நம்முடைய எண்ணங்களுக்கெல்லாம் கருத்துக்கு சேயோன், இது அப்பர் பெருமான் வாழ்க்கை. ஆனால் நம் கருத்து எவ்வளவோ அந்த அளவுக்கு பெருமானுடைய அருளும் வெளிப்படுத்த செய்யுது. அப்போதான் அதை நம்ம புரிஞ்சு கொள்ள நிலையிலே இருப்போம். அதற்கு தான் அப்பா அப்படி செய்கிறார். அவர் மேய மணங்கொள் பூம்பொழில், நல்லா மனம் வீசக்கூடிய பூக்கள் நிறைந்த சோலை, அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம் வணங்கும் உள்ளமோடு அணைய. பெருமானை வந்து இது ஒரு அழகு பார்க்கறதுக்கும் கோயிலுக்கு போகாம அவன் திருவடியை தொழுது வணங்குவதற்காக செல்வது அணைய வல்லார்களை வவ்வினை அடையாவே. அவங்க அந்த மாதிரி வல்லமை உடையவர்களை ஒரு நாளும் தீய வினைகள் அடையாது. எங்கும் ஏதும் ஒரு பிணி இலர், அவங்க எவ்விடத்தும் எங்கே போயினும் எம்பெருமான் இணைந்த கால், எல்லா இடங்கள்லையும் அப்பா இருக்கார் இல்லையா. ஆனால் எங்கும் ஏதும் ஒரு பிணி, அவங்க எங்கே இருந்தாலும் அப்பா நினைப்பு இருக்கனால ஒரு பிணியே இல்லாத மாதிரி இருப்பாங்க.
கேடிலர் தீங்கு வராது. இலை வளர் நறுங்கொன்றை நல்ல இலைகளோடு அந்த அழகாக பூக்கக்கூடிய கொன்றையும், தங்கு தொங்கலும் மாலை, தொங்கல்னா மாலை, தாமம்னா பள்ளித்தாமம், அந்த வேறு இலை மலர் இது மூன்று சேர்ந்தான் பள்ளித்தாமமும், கண்ணியும், கண்ணினா ரெண்டு இரண்டு மலராய் வைத்து தொடுத்த முளம் பூ, அந்த பூ முளம்னு சொல்றோம் இல்லையா, அந்த முளம் அதான் கண்ணியும் தாம் மகிழ்ந்தவர். இப்படி அற்புதமான பெருமான்ல பெருமான் சிவலிங்க திருமணியில அப்படியே ஒரு மாலை அவருடைய அந்த வயிற்று பகுதி, அதாவது அதனுடைய திருமேனியின் அடியில் நல்ல இலைகளும் நல்ல மலர்களும் போட அப்படியே சிரசில் வந்து அப்படியே அந்த இண்டை கண்ணி அந்த மாலை தொகுத்த மாலை அவ்வளோ அழகாக இருப்பார் பெருமான். தாம் மகிழ்ந்தவர் மேய எழுந்தருளி மங்குள் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம். நல்லா மங்குள்னா நல்லா மேகங்கள் எல்லாம் தோய் தான் அப்படி தொட்டுட்டு போதான் அந்த சோலையிலே. அப்படி இருக்கக்கூடிய அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் கங்குலும் பகலும் தொழும் அடியவர் காதன்மை உடையாரே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். பெருமான் மீது மிகச்சிறந்த அன்பு இருக்கே, மதுர பாவம். இந்த மிகச்சிறந்த அன்பு யாருக்கு வரும்னா கங்குலும் பகலும் தொழும் அடியார். இரவும் பகலும் தொழக்கூடிய அடியாருக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்புடைமை வந்துடும். நெதியம் என்னுள, இங்கதான் அருமையான பாட்டு. போகம் மற்ற என்னுள நிலமிசை நலமாய கதியம் என்னுள. எப்பா இதெல்லாம் என்னத்துக்கு, இதெல்லாம் ஒன்று அப்பாவுடைய அன்புக்கு முன்னாலேயும் அப்பாவுடைய ஞானத்துக்கு முன்னாலேயும் சிவபெருமானுடைய அன்புக்கு முன்னாலேயும் ஞானத்துக்கு முன்னாலே. நிதியம்னா பணம், நிதி. இந்த நிதியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? எவ்வளவு காலம் எவ்வளவு சாப்பிட்டாலும் அதுக்கு அழிஞ்சு போகுது, அதனுடைய இன்பத்தன்மை நிலைக்காது. அதே மாதிரி போகமும் எவ்வளவு உலகியல் போகத்தை நுகர்ந்தாலும் உலகம்தான் உடம்பு தான் அழியே தவிர நிறைவுன்று வருதா? வராது. நிலமிசை நலமாய கதியம் என்னுள, எல்லா இந்த பிழைப்பு எல்லா விதமான நன்மைகளும் நம்ம நினச்சிட்டு போகிறோம், ஆனால் அது எல்லாமே உண்மை அல்ல. அதான் அது கதியம் என்னுள. வானவர் என்னுளர். சரிப்பா, பூலோகத்தினவங்க தான் இப்படி இருக்காங்கன்னா வானகத்தில் இவ்வளோ காலமாக நீ சொர்க்க போங்க அனுபவிக்கிற, அது என்ன பயனு? கருதிய பொருள் கூடில், நான் என்ன உனக்கு ஒரு பொருள் கூடிடுச்சுன்னா அதுக்கு மேலே ஒரு பொருள் இல்லை. நான் ஒரு பொருளை கருதி இருக்கேன், அதுதான் மெய்ப்பொருள். அது ஒன்று கூடிடுச்சுன்னு சொன்னால் இதெல்லாம் ஒன்றுமே பிரயோஜனமே இல்லை பாங்கிட்டேன். மதியம் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம். நல்லா நிலா வந்து தொட்டுட்டு போகிற அளவு உயர்ந்த மரங்கள் நிறைந்த அரிசிலின் வடகரையிலே இருக்கக்கூடிய புனல், அந்த அற்புதமான ஆறு, அது ஓரத்தில் கூடிய மாகாளம். புதிய பூவோடு, பழைய பூலாம் சுவாமி கேட்டல, புதிய பூவோடு சாந்தமும் நல்ல சந்தனமும் புகையும் கொண்டு ஏத்துதல் புரிந்தோர்க்கே.
பெருமானிடத்துல கருதின பொருள் எதுன்னா அவரை வணங்குறது தவிர எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். இப்படி பண்ண பாருங்க, சிவ புண்ணியம். சிவபெருமான் நீர் விடுறதுன்னா சாதாரண விஷயமா? அவ்வளோ ஆனந்தம். இந்த தஞ்சாவூர் கரந்தையில் நாளை 12ஆம் பெருக்கில் அபிஷேகம். ஒரு சடை வச்சுட்டு ஒருத்தர், அவர் தான் தண்ணி மோந்து கொடுத்தார். ஒரு பெரிய அண்டா, பெரிய அண்டானா அது ஒரு 10 அண்டா சேர்ந்தா ஒரு அண்டா, அவ்வளோ தண்ணியாக அப்பா சிரசில் டபால் தபால் தபால்னு பெருமான் கருணையால் நீர் விட்டோம். அவர் எடுத்து கொடுத்து மாலையில் நமக்கு ஒரு ஆனந்தம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தம் அப்படியே. ஆனால் அவ்வளோ பெரிய பெருமான் அவர், எத்தனை குடம், 100 108 குடம்னு அதெல்லாம் விழுந்து அப்படி இருக்கிற ஒரு பெருமான் நீர் விடுனா அப்படி நிறைய நீர் ஆட்டினோமே, அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுத்தானே பெருமான். கொண்டு ஏத்துதல் புரிந்தவருக்கு இவ்வளோ பெரிய ஆனந்தம் வந்த பிற்பாடு இந்த இவங்கெல்லாம் எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாதாம் அல்வா சாப்பிட்டுட்டு திரும்ப சாக்லேட் கொடுத்தா என்ன இருக்கும், அது போல் பெருமான் அது இது வந்து ஊமைக்கு தான். நான் அவர் அதுக்கெல்லாம் மேலே. கண் உலாவிய கதிரொளி முடிமிசை கனல் விடு சுடர் நாகம். அதன் கண் உலாவியனா அந்த இடத்திலே அப்படியே ஒளி பொருந்திய திருச்சடையிலே நாகம் இருக்கு. அப்படியே கனல் அந்த மாதிரி நெருப்பை விமிழக்கூடிய நாகமும், தென் நிலா ஒடு திலகமும், நல்ல நிலா இந்த பிறை நம்ம நல்ல நிலாவும் வைத்து திலகமும் நகுதலை திகழ வைத்து அவர் மேய. நகுதலைனா சிரிக்கக்கூடிய நகு, சிரிக்கும் மண்டையோடு நல்லா அப்பா சந்தன சாந்து வச்சிருக்கார். திலகமும் வைத்து அவர் மேய அருளிய மண்ணுலாம் பொழில் அரிசியின் வடகரை வருபுனல் மாகாளம். நல்ல மண் வளம் மிகுந்த சோலை சூழ்ந்த இந்த வட மாகாளத்திலே உள் நிலா நினைப்பு உடையவர். அப்படியே உள் நிலா நினைப்பு, அந்த உள்ளத்திலே அப்படியே பெருமாவை நிலாவ வைக்கிறது. நில உலாவிய நீர்மலி வேணியன், அப்படியே பெருமானை உள் நிலவு செய்தல். அப்படி நினைக்கிறவங்களுக்கு யாவர் அப்படின்னா அவரே இவ்வுலகினில் உயர்வார். சிவபெருமானை தன் உள்ளத்திலே அப்படியே உலாவ விடுபவர்கள், உள்ளத்திலே நினைக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் உயர்ந்தார்கள். அதான் உயர்வாரே, உலகத்தில் எல்லாரை விட உயர்வார்கள். தூசுதான் அரைத்தோல் உடை கண்ணியம். தூசுன்னா உடை, அதை அரைத்தோல் உடைனா அப்படியே இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய கண்ணியம், அது மாலையாக அணிவித்து சுடர் விடுநறுங்கொன்றை இடையிலே புலித்தோல் மாலையை தன்னுடைய திருச்சடையிலே கண்ணியாக முடித்து பூசு வெண்பொடி பூசுவது நல்ல திருநீர் பூசி அன்றியும் புகழ் புரிந்து அவர் மேய.
மாசுலாம் பொழில் அரிசிலின், மாசுனா மேகம். இப்படிப்பட்ட பெருமானுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய இடத்திலே அருளக்கூடிய பெருமான் மேகங்கள் தொடும் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பேசு நீர்மையர், பெருமானுடைய பெருமையை பேசக்கூடிய தன்மையுடையவர்கள் யாவர் இவ்வுலகனில் பெருமையை பெறுவாரே. அவரன்றி அந்த உலகத்திலே பெருமையை எல்லாத்தையும் பெறக்கூடிய யாருன்னா பெருமானுடைய திருநாமத்தையும் திருப்பெயரையும் புகழையும் பேசுறவங்க தான். எட்டாவது பாட்டு. பவ்வமார்கடல், பவ்வம்னாலும் கடலும் ஒன்று தான். பவ்வமார்கடல் இலங்கையர்கோன் தனை, யாரு? ராவன். பருவரை கீழ் ஊன்றி, கைலாயத்தின் கீழ் ஊன்றி, எவ்வம் தீர, அவருக்கு துன்பம் தீருவதற்காக படி செய்தார். என்ன காரணம்? அவன் சாமகானம் படித்து பெருமானை வேண்ட. அன்று இமையவர் கருள் செய்த இறைவன் உரை கோவில், இந்த நஞ்சுண்ட கண்டன் அல்லவா பெருமான், அதனால இமையவர்களுக்கெல்லாம் அருள் செய்த பெருமான் உரை கோவில், தங்கி அருளக்கூடிய பெருமானுடைய கோவில். மவ்வம் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம், அல்ல மேகம் தோய், மவ்வனும் மேகம் அல சூழ்ந்திருக்கக்கூடிய வடகரை வருபுணல் மாகாளத்திலே கவ்வையால் தொழுமடியவர் மேல் வினை கனலிடை செதில் அன்றே. நல்ல உரைக்க பாடணும் பெருமான் மேலே, அதுக்குன்னு கத்தப்படாது. ஆனால் அதுக்குன்னு மௌனமாகவே வாயை மூடிக்கிட்டே நான் படிக்கும் படிச்சிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த சத்தமாக படிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா புலன்களும் நமக்கு வேலை செய்யும். அப்படியே கண்ணு வேலை செய்யுது, காது வேலை செய்யுது, வாய் வேலை செய்யுது. ஏன்னா எல்லா அவயவங்களும் அப்படியே உற்று நோக்குது. அதனால தான் அந்த பாடும்போது இந்த கவ்வையால் தொழுமடை, கவ்வைங்கிறது உரைத்து அப்படியே மனமுருகி உரைப்பாக பாடுறது, தன்னுடைய சப்தம் வெளிவரும்படியாக பாடக்கூடிய அடியவருக்கு மேல் வினை கனலிடை செதில்னா மரத்தூள் தான் செதில்னு சொல்லுவோம். அது நெருப்பு நடுப்புற அந்த மரத்தூள் போனால் என்ன ஆகும்? புஷ்ஷுன்னு சாம்பலாயிடும். அதுபோல அந்த வினை அவர்களுக்கு எரிந்து சாம்பலாகும். உய்யும் காரணம் உண்டு என்று கருதுமின். அப்பா நீ கடை தேறதுக்கு ஒரு வழி உண்டுன்னு நினைங்க, நினைக்காம ஒன்று நடக்காது. நம்ம எப்படியாவது மீளணும், இறைவன் திருவடின்னு சொல்கிறாங்களே, ஞானம் சிவஞானம்ன்றாங்களே, வீடு பேருங்கிறாங்களே, பரவெளிங்கிறாங்களே, இதெல்லாம் என்னன்னு தெரியலையே, நம்ம இந்த பிறப்பில் நம்ம அதை பற்றியாவது எண்ணமாவது நமக்கு வேண்டாமா அப்படின்னு நினைக்கணும். அப்படி கருதுமின், இது நான் சொல்லலை, ஞானசம்பந்தர் சொல்கிறார். ஒளி இளர் மலரோனும் யாரு? பிரம்மனும், பைங்கொள் பாம்பனை பள்ளிகொள் அண்ணலும் திருமாலும் பரவ நின்று அவர் மேய, அவர்களெல்லாம் போய் கும்பிடக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடிய நம்ம அப்பா எழுந்தருளிய மையுலாம் பொழில், நல்ல இருட்டு போல நல்ல திக்கஸ்டு சோலை, ரொம்ப நெருங்கிய மரங்கள் சூழ்ந்த, சூரிய ஒளி புக முடியாத அளவுக்கு நெருங்கிய சோலைகள் சூழ்ந்த அரசியலின் வடகரை வருபுணல் மாகாளம் கையினால் தொழுது, பெருமான கை கரங்குவிவார் உண்மைகளும் கொண்கடல்கள் வெல்க, கையினால் தொழுது அவலமும். அது என்ன அவலம்னா, எல்லாரும் நம்மளை பார்த்து ரொம்ப வருத்தத்தக்கமாக பாவம் இவங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நிலைமையிலிருந்து நீக்கிடுவார் நம்ம அப்பா. அம்மா உண்மையிலேயே ரொம்ப அவலம்ன்றது என்ன சம்பாரிச்சாலும் சரி, என்ன வாழ்ந்தாலும் சரி, இது வந்து யாருக்கும் விடாது. அது அவலம். அவலமும் பிணியும், ஏன்னா நம்மகிட்ட எது குறைவோ அதை வச்சே தான் நம்மளை குத்துவாங்க எல்லாரும். ஏன்னா அது ஒண்டியும் முக்கியம். நம்மகிட்ட ஒரு சிறப்பு நினச்சி கொடுத்தும் கூட பார்க்க மாட்டான். அதுதான் உலகத்தாருடைய கண்ணுல. அவலமும் பிணியும் நம் கவலையும் களைவாரே. களை எடுக்கிற மாதிரி அப்பா களைஞ்சி எடுத்துட்டு வரப்பா. உன்னுடைய பிணி, நோய், கவலை, அவலம் எல்லாத்தையும் நீக்கிறார். இதை விட நம்ம ஞான சம்பந்த பெருமான் எப்படி ஒரு டானி கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு. தைரியமாக சிவபெருமானை கும்பிடும்போது உனக்கு எதுவும் வராது, வந்தாலும் ஓடி போயிடும், பெருமான் இருக்காரு. பிண்டி பாலரும், இந்த பிண்டிங்கிறது மாவு பலகாரங்களே உண்டு வாழ்வரும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பொருள் எழுதியிருக்காங்க, பிண்டி பாலரும்னு சொன்னால் தலையிலே தோகை அந்த மயிர்பீலியெல்லாம் வைத்து ஒரு பெரிய ஒரு பண்டல் மாதிரி, ஒரு பெரிய டர்பன் மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் பிண்டி பாலர்னு சொல்கிறாங்க. மண்டை கொள் தேரரும், நல்ல மண்டை அப்படியே முழு முழு முழிச்சிருப்பாங்க, முடியெல்லாம் எடுத்து அப்படியே பௌத்தரும் பீடி கொண்டு உழல்வாரும் கையில மயில் தோகை வைத்திருக்கக்கூடிய அப்படியே போவாங்க. ஏன்னா அந்த எறும்பெல்லாம் இறந்துருமா, அதனால பெருக்கிக்கிட்டே போவாங்க. அவ்வளோ நல்லவங்க அவங்க. கண்ட நூலரும், கண்டதெல்லாம் பேசிட்டு அது வேதம்னு சொல்லிக்கிறது. கடும் தொழிலாளரும் பாருங்க, எறும்பு சாகக்கூடாதுன்னு பீலி கொண்டு போறீங்க, அப்ப எதுக்கு அப்பர் பெருமான கல்லை கட்டி கடல்ல போட்டீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்கப்பா. ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய உங்க மேல அன்பு நான் உங்களை அப்படியே விழுந்து வணங்கி ஏத்துக்கிறேன். ஆனா அதே நேரத்தில் நீங்க எவ்வளோ பெரிய கொலை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கூடாது. ஏன்னா நாங்கள் பேசினா எங்களை போட்டு தள்ளிடுவீங்க, அப்படிதானே? கடுந்தொழிலாளரும் களர நின்றவர், அவங்க பேச்செல்லாம் கேட்காது, அப்படி இருக்காரப்பா. அப்படி பெற பெருமான் அருளிய மேய வண்டூலாம் பொழில், வண்டு நிறைந்த சோலை சூழ்ந்த அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம் பண்டு நாம் செய்த பாவங்கள், முன் செய்த வினைப்பா. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே நான் ஒரு தவறுமே செய்யலையே, யாருக்கு எந்த தீங்குமே செய்யலையே, ஆனால் நான் ஏன்பா கஷ்டப்படுறேன் அப்படின்னா, சாமி நீ வந்து முன் செய்த வினை முண்டதுவே, நான் என்ன பண்ண முடியும்?
அதுதான் திருவருள் கூட்டி வித்தல், அது தப்பிக்க முடியாது. பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற பரவுதல் செய்வோமே. அது பரவுதல் செய்வதை தடுக்கணும்னு சொன்னால் பற்றணும், பற்றிட்டோம்னு சொன்னால் அது பரவுதல் நீங்கிரும். அதுதான் இறைவனுடைய பெரிய கருணை. அவர் தான் செய்ய முடியும். அவரே கூட்டி வித்தார், அவர் தான் காக்கவும் செய்யணும். ரெண்டுமே அவரால் தான் முடியும். பற்றற பரவுதல் செய்வோமே. மாறு தன்னொடு மண்மிசை இல்லது வருபுடல் மாகாளத்து. இந்த வரி பாருங்க. இந்த கோவிலுக்கு நிகரா இந்த பூமியில இன்னொரு கோவில் கிடையாதுங்கிறார். என்னங்க இது இப்படி சொல்லிட்டார்? மாறு தன்னோடு மண்மிசை இந்த பூமியில இல்லது, வேற இல்லை. வருபுனல் மாகாளத்து ஈரும் ஆதியும் ஆகிய சோதியை அந்தமும் ஆதியும் இல்லா சோதியை. இதை பார்த்தா அப்படியே பாட்டை எழுதியிருக்காங்க பாருங்க. ஆதியும் அந்தமும் இல்லா ஈரும் ஆதியும் ஆகிய சோதியை. நமக்கெல்லாம் முடியும் முதலும் முடிவுமா இருக்கார். ஆனா அவருக்கும் முடியும் முதலும் இல்லை. ஏறவர் பெருமானை, காளைய பெருமானுடைய பெருமானை நாறு பூம்பொழில் உள்ள வாசம் மிகுந்த பூ நிறைந்த சோலைகளிலே உடைய காளி சீர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை. இந்த மாலை வந்து தமிழ் மாலைப்பா, இது வாடாது. அது ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் மாலை. கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. இந்த பதியத்தை எல்லாம் சொல்றவங்களுக்கும் இந்த பதியத்தை கேட்கிறவங்களுக்கும் குற்றம்ங்கிறது ஒன்று நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக ஞானசம்பந்த பெருமான் முடிக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.